மண்மனை இல்லைன்றவங்களுக்கு கண்டிப்பா மண்மனை அமையும். நான் வாடகை வீட்டுல இருக்கிறேன், எனக்கு ஒரு சொந்த வீடு கூட இல்லைன்னா கூடியவங்களுக்கு சத்தியமாக அந்த சொந்த வீட்டுல அவங்க இருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை பெறுவாங்க. இருக்கு அப்படின்னா எழுதி வச்சுக்கலாம், என்ன டேட்ல கண்டிப்பாக அதை அடைச்சிட்டு இந்த இடத்துல சந்தோஷமா வந்து நிற்கும். சுகந்தத்துக்கு அளவே கிடையாது. இதை நுகர்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இதனுடைய சுகந்தத்துக்கு அதுக்கு வார்த்தையே கிடையாது. அம்பாளுடைய அனுகிரகம் பெற்றால் மட்டும்தான் 25 ஆண்டு காலத்துக்கு அப்புறம் இதெல்லாம் நம்மளுக்கு உங்களுடைய கடன் இருந்தா தீரட்டும், வறுமை இருந்தா மாறட்டும், வசதி வாய்ப்புகள் இல்லைன்னா அது கண்டிப்பாக நல்ல வளர்ச்சியும் வசதி வாய்ப்பும் என்னன்னைக்கு இருக்கட்டும். ரோகமும் இல்லாத வாழ்க்கையும் ஒரு செல்வம் தான். அந்த செல்வம் உங்களுக்கு நிரந்தரமா இருக்கட்டும். அற்புதமான இந்த நன்னால 25 ஆண்டு காலங்களா தேடி இன்னைக்கு நம்ம கிடைச்ச ஒரு பொக்கிஷம். இன்னைக்கு உண்மையிலே அற்புதமான பொக்கிஷம். இதுல விசேஷம் என்னன்னா, இந்த இடத்துல அதாவது அந்த நாள் சேர்ந்து வராது. நாள் சேர்ந்து வரும்போது அந்த மூலிகை கிடைக்கவே இல்லை. இவ்வளோ காலங்கள் போராடி கஷ்டப்பட்டு அந்த மூலிகையை பெற்று கையினால சந்தனம் அரைத்து அந்த சந்தனத்தை அந்த மூலிகையில 3 நாழிகைகளுக்குள்ள அந்த சந்தனத்தை அதுல சேர்த்து விடணும். அவ்வளோ குயிக்கா வேலை பார்க்கணும். அதுல சுத்தமான பசு நெய்யை கலந்து அந்த இதுவை தான் இப்ப நம்ம ஆகுதியா கொடுக்க போறோம். யானையினுடைய லத்தி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கோமாதானுடைய இதுவு, முக்கியமான மூலிகைகள் இதுல பார்த்தீங்கன்னா தெரியும். ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய முக்கியமான மூலிகை. அம்பாளுக்கு எதையெல்லாம் லக்ஷ்மி தேவிக்கு உரியதோ, எதெல்லாம் இந்த சதய நட்சத்திரத்துக்குரியதோ, செவ்வாய்க்கு உரியதோ, மண்மனை இல்லைன்றவங்களுக்கு கண்டிப்பா மண்மனை அமையும். நான் வாடகை வீட்டுல இருக்கிறேன், எனக்கு ஒரு சொந்த வீடு கூட இல்லைன்னா கூடியவங்களுக்கு சத்தியமாக அந்த சொந்த வீட்டுல அவங்க இருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை பெறுவாங்க. கடன் இருக்கு அப்படின்னா எழுதி வச்சுக்கலாம், என்ன டேட்ல கண்டிப்பாக அதை அடைச்சிட்டு இந்த இடத்துல சந்தோஷமா வந்து நிற்பாங்க. அடுத்து இந்த நட்சத்திரம் வருமா, இந்த செவ்வாய் வருமா, இந்த மூலிகை கையில கிடைக்குமா, இன்னைக்கு நம்மளுக்கு அந்த பாக்கியம் கிடைக்குமான்னா தெரியாது. அதனாலதான் இந்த சிறப்பான நன்னாள்ல நீங்கெல்லாம் எப்படி சந்தோஷப்படுறீங்களோ அதை விட நாங்க பல மடங்கு சந்தோஷப்படுறோம். ஏன்னா எங்க தேடுதல் 25 ஆண்டு காலம். அந்த 22 ஆண்டு காலத்துக்கு அப்புறம் எங்களுக்கு கிடைச்ச பொக்கிஷம், அந்த பொக்கிஷத்துல நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு எல்லாமே. இப்போ குறிப்பா சொல்றேன்னா, சுவாமிகள் அமெரிக்கால இருந்தாங்க. சில பொருட்கள் வந்து இருந்த அமெரிக்கால இருந்தே சிலதை ஏற்பாடு பண்ணாங்க.
ஆனா இந்த நன்னாள் எங்களுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத நன்னாள். ஏன்னா எங்களுக்கும் பெரிய கோரிக்கைகள் இருக்கு. அம்பால 108 அடியில வைக்கணும் புவனேஸ்வரிய. அது மட்டும் இல்லாம கல்லால 18 அடி வைக்கணும், 64 யோகினியை வைக்கணும், 64 பைரவரை வைக்கணும். இப்படி எங்களுக்கும் நிறைய ஆதி மகாலட்சுமி, ஆதி துர்கா, தத்தாத்திரேயர் இவரெல்லாம் வைக்கணும்னு எங்களுக்கும் சங்கல்பம் இருக்கு. எங்களுக்கு மனதளவுல தைரியத்தை அம்பாள் கொடுத்திருக்கிறா, உடல் அளவுல உடல் ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறானாலும் தனம்ங்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது அருள் இருந்தது அப்படின்னா பொருளும் இருக்கணும். அருள் இருந்தாதான் பொருள் இருக்கும், பொருள் இருந்தாதான் அருளும் இருக்கும். ஏன்னா நீங்க வந்திருக்கிறீங்க அப்படின்னா ஒண்ணு கார்ல வரணும், ஆட்டோல வரணும், பஸ்ல வரணும், ட்ரெயின்ல வரணும். சும்மா யாரோ கூட்டிட்டு வந்து இங்க இறக்கி விட்டுற மாட்டாங்க. அதுக்கு பணம் வேணும். அந்த பணம் இருந்தால்தான் அருளையும் பெற முடியும், அருள் இருந்தாதான் பொருளையும் பெற முடியும். ஒன்ன ஒண்ணு பிரிக்கவே முடியாது. இந்த அற்புதமான நன்னாள் 25 ஆண்டுகால தேடுதல்ல கிடைச்ச நன்னாள் உங்ககிட்ட காட்டுறேன். அந்த அற்புதமான அந்த மூலிகையை அது எடுப்ப. இந்த மூலிகை தான் அது. இந்த மூலிகை கிடைக்கிறதுக்கு இத்தனை வருஷங்கள் காத்திருக்க வேண்டியதா இருந்தது. அது மட்டும் இல்லாம கையினால அரைத்த சந்தனம் 3 நாளிகைக்குள் சேர்க்கணும். அது கூட முக்கியமான ஒரு பொருளை சேர்க்கணும், அது ரொம்ப முக்கியம். இதனுடைய சுகந்தத்துக்கு அளவே கிடையாது. இதை நுகர்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இதனுடைய சுகந்தத்துக்கு அதுக்கு வார்த்தையே கிடையாது. அம்பாளுடைய அனுகிரகம் பெற்றால் மட்டும்தான் 25 ஆண்டு காலத்துக்கு அப்புறம் இதெல்லாம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இன்னைக்கு கலந்துகிட்ட அத்தனை பேரும் அம்பாளுடைய அனுகிரகம் பெற்றவங்க. கலந்துக்கலானாலும் இதை பார்க்கக்கூடியவங்களுக்கு அந்த பாக்கியம் உண்டு. அதனால எல்லோரும் ஆத்மார்த்தமாக மந்திரம் கொடுத்திருப்பார் குரு, இதுக்காகவே ரெடி பண்ண சொல்லியிருந்தார் அமெரிக்கால இருந்தே. அதனால இந்த மந்திரங்கள்லாம் அவர் சொல்லும் போது நீங்களும் கூட கூட சேர்ந்து சேர்ந்து சொல்லுங்க. உங்களுடைய கடன் இருந்தா தீரட்டும், வறுமை இருந்தா மாறட்டும், வசதி வாய்ப்புகள் இல்லைன்னா அது கண்டிப்பாக நல்ல வளர்ச்சியும் வசதி வாய்ப்பும் என்னன்னைக்கு இருக்கட்டும். ரோகமும் இல்லாத வாழ்க்கையும் ஒரு செல்வம் தான். அந்த செல்வம் உங்களுக்கு நிரந்தரமா இருக்கட்டும். ஜெய் சாய்ராம்.
தோன்றி அழிவுகள் நிகழாமல் பஞ்சபூதங்கள் பருவம் தவறாது குறைவர உதவவும் கலிதோஷத்தால் இப்போது மனிதனை ஆக்கிரமித்துள்ள துப்பாக்கி வெடிகுண்டு கலாச்சாரம், துஷ்டபுத்தி, துர்ச்செய்கை, துஸ்ஸகவாசம், அரக்கத்தனம், அடாவடித்தனம், வன்முறை, படுகொலை, சிசுஹத்தி, கொள்ளை, நயவஞ்சகம், பொய், பொறாமை, சூது, போதைக்கு அடிமையாதல், தாய் குலத்தை இழிவுபடுத்துதல் ஆகிய அவலங்கள் அறவே விலகி ஆண் பெருமக்கள் கர்ம வீரர்களாகவும் சத்தியவான்களாகவும் ஷீலவான்களாகவும் ஆபத்பாந்தவர்களாகவும் தாய்க்குல பெருமாட்டிகள் கற்புக்கரசிகளாகவும் நன்மக்களை தந்துதவும் சௌபாகியவதிகளாகவும் வாழ ஆரம்பித்து உலகெங்கும் எல்லா நாடுகளிலும் எல்லா இனத்தவர்களிடமும் எல்லா மதத்தவர்களிடமும் சகோதரத்துவமும் சமத்துவமும் பரஸ்பர அன்பும் சமாதானமும் நிரந்தரமாய் நிலவி வருங்கால சந்ததிகள் இந்த தலைமுறையினரை விட மிகச்சிறந்த சமூகமாக உருவாக வேண்டிக் கொண்டு இன்றைய தினத்திற்குரிய கூட்டு வழிபாடாகிய ஸ்ரீ குபேர மகாலட்சுமி வேள்வியை செய்ய ஆரம்பிக்கிறோம்.
ஓம் க்ரீம் மகாரஜவல்லபோச்சிஷ்டகணபதயே சர்வராஜ்யாம் தனமானய ஓம் தனம் தேஹி ஸ்வாஹா.
ஓம் க்ளீம் மகாரஜதவல்லபோச்சிஷ்டகணபதயே சர்வராஜ்ஞான் தனமானய குலோம் தனம் தேஹி ஸ்வாஹா. தனமானய குலூ தனம் தேஹி ஸ்வாஹா.
ஓம் சுபயூ க்ஷிப்ரகணபதயே ஸ்வர்ணகேஹே விவஸ்திதாய ஸ்வர்ணப்ரதாய க்ளீம் வஷட் ஸ்வாஹா.
அமிர்தகபோலாய மம வாஞ்சிதலாபவரப்பிரதாய ரித்தி சித்தி அர்ச்சிதாய பத்மாசனாய ஏஹி மனோவாஞ்சிதம் பூரய பூரய லக்ஷ்மீம் தேஹி தேஹி. நிருத்ய நிருத்ய தாவ தாவ பிரஜா மத்யே சர்வத்ர மம ஜெயம் குரு குரு. காரியம் சாதய சாதய. ஸ்ரீ சிந்தாமணி கணேசாய மிருத்யோர்மோஜய மோஜய. ஆயுர்வர்தய வர்தய பூத பவிஷ்யத் வர்த்தமான காரியம் மம கர்ணே கதய கதய. சர்வவித்யாம் போதய போதய சர்வசௌபாக்யம் குரு குரு ஹும் ஃப ஸ்வாஹா. சர்வம் ஸ்ரீ மகாகணபதய இதம் மம. ஓம் க்ரீம் யக்ஷாய குபேராய
வைஸ்ரவணாய
தனதான்யாதிபதயே
धनधान्य समृद्धिं मे देहि दापय स्वाहा।
ॐ क्रीं यक्षाय कुबेराय
वैश्रवणाय
धनधान्याधिपतये
धनधान्य समृद्धिं मे देहि
दापय स्वाहा। ॐ क्रीं यक्षाय कुबेराय
वैश्रवणाय
धनधान्याधिपतये
धनधान्य समृद्धिं मे देहि
दापय स्वाहा। ॐ क्रीं ऐश्वर्यप्रदायिन्यै श्रीमहालक्ष्मी नमो नमः। सकञ्जुकं वस्त्रं समर्पयामि नमः स्वाहा। धनलक्ष्मी धान्यलक्ष्मी सन्तानलक्ष्मी विजयलक्ष्मी वीरलक्ष्मी सौभाग्यलक्ष्मी ग्रहलक्ष्मी ऐश्वर्यलक्ष्मी सर्वसाम्राज्यलक्ष्मी जय जय श्री महालक्ष्म्यै नमः।
जय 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 नमो नमः।
समस्तयातायातवर्ज्यं नैवेद्यं।
ॐ हरि
योपां पुष्पं वेद पुष्पवान्
प्रजावान् पशुमान् भवति।
चन्द्रमा वा अपां पुष्पं
पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति।
साङ्गायै सायुधायै सवाहनायै सशक्ति सपरिवारायै श्रीमहालक्ष्मी बीजाधिष्ठात्र्यै सर्वसाम्राज्यप्रदायिन्यै सकल ऐश्वर्यप्रदायिन्यै श्री महालक्ष्म्यै नमो नमः। पुष्पमालां समर्पयामि नमः स्वाहा। पूर्णाहुतिमुत्तमां जुहोति सर्वं वै पूर्णाहुतिः सर्वमेवाप्नोति। अथो इयं वै पूर्णाहुतिः अस्यामेव प्रतितिष्ठति। साङ्गायै सायुधायै सवाहनायै सशक्तिसपरिवारायै सौभाग्यमहालक्ष्मी नमो। गन्धपुष्पाक्षतकुङ्कुमफलताम्बूलसहिता महापूर्णाहुतिं समर्पयामि नमः।
கூட்டிட்டு வரலன்றக்கா உங்களுக்காக புஷ்பாஞ்சலி எல்லாத்துக்கும் கூட கூட போட்டு.
கற்பூர ஹாரதி கொடுங்க. பாலாஜி கலசத்தை எடுத்து பிரதட்சணம் வர சொல்லி எல்லாருக்கும்.